உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
Five minutes later.
Sir vadacurry.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
டேய் டேய் அங்க பாரு, அது உன் ஃப்ரெண்டு தானே கார்ல போறது?
ஆமாடி, இப்பெல்லாம் எவ்வளவு ஜில்லுன்னு குடிச்சாலும் வயிறு எரியுது.
எப்ப இருந்துடா?
இந்த மாதிரி கூட பச்சதெல்லாம் நல்லா இருக்கும் போதுதான்.
நான் இன்னும் பழைய டிவி பிப்டிலே சுத்திட்டு இருக்கேன். தலையெழுத்து.
ரொம்ப வயித்தெரிச்சல் புடிச்ச ஐராகிறானே, இவன் கல்யாணம் பண்ணா விளங்குமா?
பேபி, செமையான கிளைமேட், யானை மேல ஒரு ரைடு. இப்போ உனக்கு ஃப்ரெஞ்ச் கிஸ் கொடுக்கணும்னு தோணுதா இல்ல பிரெஞ்ச் மூவிஸ் பார்க்கணும்னு தோணுதா?
எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடணும் போல இருக்கு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏ ஏ பட்டு ப்ளீஸ் டி, ஏ ஏ நான் ரெடி பண்ணி, ஏ சாரிடி, ஏ ஏ பட்டு, ஏ ஏ ஏய் உள்ள போடி.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
உள்ள போடி.
No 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 no.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இனிமே தானே தமாஷே இருக்கு.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
பேபி, நீ ஏன் எப்பவும் என்கிட்ட வைஃப் கிட்ட பேசுற மாதிரியே பேசுற?
காலங்காத்தாலேயே ஏண்டி, போ வேலை பாரு போ.
ஆ, இத நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினா எப்படி பேசுவியோ அது மாதிரி என்கிட்ட பேச பாப்போம்.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஃப்ரெண்டு மாதிரியா? காலங்காத்தால ஏன்டா வேலையை காட்டுற? போய் வேலையை பாரு போ. காலங்காத்தால ஏன்டா வேலையை காட்டுற? போய் வேலையை பாரு போ. சும்மா.
சாமி, நீ என்கிட்ட வைஃப் மாதிரியே பேசு.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையும் சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
ஃபர்ஸ்ட் மாட.
நல்லவன்னு நம்பி கொஞ்சம் அசால்ட்டா இருந்ததுல அவன் என் கண்ணில் சால்ட்டை போட்டு குனிய வச்சு பச்சை குதிரை தாண்டுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏய், எனக்கு ஒன்று குறி டேஸ்ட் பார்க்குறேன். அப்படியே இன்னொன்று கொடுக்குறியா?
எல்லாத்துலயும் ஒரே டேஸ்ட் தான் இருக்கும், மூடிட்டு கிளம்பு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
எல்லாத்துலயும் ஒரே டேஸ்ட் தான் இருக்கும், மூடிட்டு கிளம்பு. எல்லாத்துலயும் ஒரே டேஸ்ட் தான் இருக்கும், மூடிட்டு கிளம்பு.
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
பீரோல துணி மாட்டி இருக்கு, எடுத்து விடு.
நான் எந்த பீரோ வச்சிருக்கேன்?
இது என்னது இது? நாலு முழத்துல முளை முக்காமல உனக்கு காமல தான் வெளியே இருக்கு. உன் முகர கட்டிக்கு வேட்டி.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்துருவம் பிடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
எடுத்து
குணா குணா உன்ட்ட ஒன்று சொல்லணுமே. நீ அழகா இருக்குன்னு நினைக்கல, ஏன்னா நீ அழகாவே இல்லை. ஏன்னா நீ அழகாவே இல்லை.
மாட்டினாடா மானஸ்த.
ஏங்க, உலகத்திலே சந்தோஷமானவங்கள இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க?
அன்மேரிட்னு சொல்லுவாங்கம்மா.
ஏ பேயில போமா இலே.
சாமி இவன் எங்கிருந்து வந்திருக்கான்?
அன்மேரிட்னு சொல்லுவாங்கம்மா.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஏமா நான் போய் பால் கார்டு வாங்கி வந்துடுறேன்.
ஏன் என்னங்க உறுதிமொழி எடுக்காம நீங்க பாட்டு போறீங்க?
ஐயோ மறந்தே போயிட்டோமா.
உலகத்திலே என் பொண்டாட்டி தான் அழகானவள்.
உலகத்திலே என் பொண்டாட்டி தான் அழகானவள்.
அவதான் இந்த உலகத்திலே சூப்பரா சமைப்பா.
அவதான் இந்த உலகத்திலே சூப்பரா சமைப்பா.
பைத்தியக்கார பைலட் இந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
எனக்கு அவ கிடைச்சது பூர்வ ஜென்மத்து புண்ணியம்.
எனக்கு அவ கிடைச்சது பூர்வ ஜென்மத்து புண்ணியம்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
சம்மர் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரே கொமச்சலா இருக்கு, மண்டையெல்லாம் எரியுதுடா. ஒரு ஏசி வாங்கிதாடா.
பல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
ஏசியா வெந்து போதோ? சரி,
The next day.
இப்ப நல்லா இருக்காடி? வெந்து போலல இப்ப?
இல்ல, இப்ப நல்லா காத்தோட்டமா இருக்கு.
ஏய், வெளியே கிளம்பு, டைம் ஆச்சுடி. என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஏய், ஸ்வேதாட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரும் போன்ல பேசி பேசி உங்க ரெண்டு பேத்த பத்தி எல்லா மேட்டரும் எனக்கு தெரியும்.
தெரிஞ்சிருச்சா?
சரி, எங்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்ன?
அவளுக்கு ஒயிட் சாஸ் பாஸ்தா, உனக்கு நம்ம ஊர் நாட்டுக்கோழி குழம்பு.
பின்றால நிறைய போடுறான்டா.
எங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்ச டிராவல் ஸ்பாட் என்ன சொல்லு பாப்போம்.
அவளுக்கு வால்பாறை, உனக்கு பாண்டி.
சரி, எங்களுக்கு என்ன ஆக்டர் பிடிக்கும்?
உனக்கு தனுஷ், அவளுக்கு Vijay.
Okay, size?
Thirty four B thirty two B.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
Size?
Thirty four B thirty two B.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
Shoe size.
இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
പാടില്ല പാടില്ല ടിങ്ക് ടക്കണ ടിങ് പാടേ മറന്നൊന്നും ടിങ്ക് ടക്കണ ടിങ്.
என்னடா அது? என்ன பிச்சு புடியா பிச்சு? என்னடி உரசுது? என்ன உரசுது?
പാടില്ല പാടില്ല ടിങ്ക് ടക്കണ.
குடுத்து மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? தரத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்து.
அமுகு டுமுகு அமால் டுமால்.